பெத்த மனசு சுத்தத்தினும் சுத்தமட, இந்த பிள்ளை மனசு பித்தத்தினும் பித்தமட. அந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதான், அந்த தெய்வம் அது தாய்க்கு மேலதான், அந்த தெய்வம் அது தாய்க்கு மேலதான், எந்த தாயவோட சுவாமிக்கு மேலதான். அம்மாண்ணா சும்மா இல்லேடா, அவ இல்லேனா யாரும் இல்லேடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சுவாமி சுவாமி. பெத்தவளே மறந்த அவன் செத்தவனே தாண்ட, அந்த உத்தமியே மறந்த அவன் செத்தவனே தாண்ட. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? எனக்கு உனக்கு அம்மா ஒருத்தி தானடா. உலகம் தெய்வத்திலே உலகம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்கு வெத்தெடுத்து பல நூறு தம் இருந்து என்ன பக்குவமாயின்றெடுத்து மார்பிளையும் தோளுளையும் நான் உறங்க சேனை கட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சுவாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. எனக்காக தியாகம் செஞ்ச சுவாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. எறும்பு அண்டமே தூசி தும்பு சேரமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் ஆக்காட்டி விரல புடிச்சு அக்கா இங்க சொல்லி கொடுத்தேன். அண்ணாளங்கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நான் அங்கேமே பதறி நிற்கும் அம்மா. கொஞ்ச நேரம் காணல நான் அங்கேமே பதறி நிற்கும். காய்ச்ச வந்து நபடுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயை என்ன படிக்க வச்சேன். உன்னை பல வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரும் சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரும் சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமனா உசுர கொடுமையெல்லாம் தாங்கிப்பிட்ட. 5 10 10 வட்டி அங்கு இங்கும் கடனு பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுன்னு கஷ்டப்பட்ட. பட்டதும் போது முன்னா பாதியிலே உசுர விட்டேன் அம்மா. அம்மா. பட்டதும் போதும் நான் பாதியிலே உசுர விட்டேன். பட்டு தொட்டில் கட்டின எனக்கு வச்ச மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாரம் சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டேன். பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, பால் ஊத்த வந்திருக்கேன் பாவிமைய சும்மா. நான் பால் ஊத்த வந்திருக்கேன் பாவிமைய. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து வளர்த்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆராரிரோ, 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 ஆராரிரோ.